Kizhaku vasal Serial இருந்து நானா விலகலை, நடந்தது இதுதான் இந்த மாதிரியா இப்போ நடிகை ரேஷ்மா பார்த்தீங்கன்னா விளக்கம் கொடுத்துருக்குறாங்க. ஆக்சுவலாக விஜய் டிவியில் ஒளிபரப்பாகிட்டு வர இந்த கிழக்கு வாசல் சீரியல் பார்த்தீங்கன்னா அடுத்த வாரத்தோட முடிய இருக்கிற நிலையில் இந்த சீரியலிருந்து கதாநாயகி விலகிவிட்டதா செய்திகள் பார்த்தீங்கன்னா இணையத்தில் பரவிட்டு வந்துச்சு. அதோட ஒரு மாசமாவே சீரியல் கதாநாயகியான ரேஷ்மா இந்த சீரியலில் வரவே இல்லை. இதனால் இவங்க சீரியலிருந்து விலகிட்டாங்க அப்படிங்கிற மாதிரியா பல்வேறு தகவல்கள் பரவிட்டு வந்த நிலையில அது குறித்து இப்போ ரேஷ்மா பார்த்தீங்கன்னா விளக்கம் கொடுத்துருக்கிறாங்க. ஆக்சுவலாக நடிகை ராதிகாவோட ரேடா நிறுவனம் முதல் முறையாக விஜய் டிவியில் தயாரித்த சீரியலான கிழக்கு வாசல் சீரியல் முந்நூறு எபிசோட்ஸோட அடுத்த வாரத்தோட முடிவுக்கு வருது. ஆக்சுவலாக ஒன் இயர் கூட பார்த்தீங்கன்னா இந்த சீரியல் ஓடலை. இந்த சீரியல் தொடங்கி சில மாதங்கள்லேயே இந்த மாதிரி முடிவுக்கு வர்றதுக்கு காரணம் ரேஷ்மா தான் அப்படிங்கிற மாதிரியா சொல்லப்பட்டுச்சு. ஆனால் அது எல்லாம் உண்மை இல்லை. இந்த மாதிரியா ரேஷ்மா பார்த்தீங்கன்னா பகிரங்கமாக இப்போ தெரிவிச்சிருக்கிறாங்க. அதே போல் இந்த சீரியலை வந்துட்டு ரேடா நிறுவனம் முதல் முறையாக தயாரிக்குது அப்படிங்கிறதுனாலையும் ஒரு மிகப்பெரிய அளவில் எதிர்பார்ப்பு இருந்துச்சு. அதே நேரத்தில் நடிகர் விஜயோட அப்பா இயக்குனர் எஸ் ஏ சந்திரசேகரும் முதல் முறையாக சின்ன திரையில் அறிமுகமான சீரியல் அப்படிங்கிறதுனாலுமே எதிர்பார்ப்பு இன்னும் அதிக அளவில் இருந்துச்சு. இதனால் இவ்வளோ எதிர்பார்ப்பு இருந்த சீரியல் இவ்வளோ சீக்கிரம் முடிஞ்சிருச்சு அப்படிங்கிறத கண்டிப்பாக ஏற்றுக்க முடியல நிறைய பேரால். இந்த நிலையில தான் இதுக்கான கடைசி நாள் ஷூட்டிங் ஃபோட்டோக்களை இந்த சீரியல் நடிகர்கள் எல்லாருமே தொடர்ச்சியாக வெளியிட்டு வராங்க. இந்த நிலையில தான் ரேஷ்மா தன்னுடைய இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் ஒரு போஸ்ட் போட்டிருக்கிறாங்க. அதில் உங்கள் அன்புக்குரிய கிழக்கு வாசல் தொடர் முடிவுக்கு வர இருக்குது அப்படிங்கிற செய்தியை கனத்த இதயத்தோட எல்லார்கிட்டையுமே நான் ஷேர் பண்ணிக்கிறேன். எதிர்பாராத விதமாக எதிர்பாராத உடல்நல குறைபாட்டால் கடந்த மாத எபிசோட்ஸில் என்னால் பங்கேற்க முடியல. இந்த அபாரமான பயணத்தில் ஒரு பகுதியாக இருந்த உங்கள் ஒவ்வொருவருக்குமே என்னுடைய ஆழ்ந்த நன்றியை நான் தெரிவிச்சுக்கிறேன். ஸோ அதுக்காக இந்த வாய்ப்பை நான் யூஸ் பண்ணிக்கிறேன். உங்களை உங்களுடைய அசைக்க முடியாத ஆதரவும் அன்பும் எனக்கு இந்த உலகத்தையே உணர்த்திச்சு. இந்த அனுபவத்தை உங்கள் எல்லாருக்கூடையுமே பகிர்ந்துக்கிற வாய்ப்பை பெற்றதுக்கு நான் உண்மையிலேயே பாக்கியசாலியாக இருக்கிறேன். நிகழ்ச்சியில் என்னுடைய நேரம் குறைக்கப்பட்டாலும் உருவான நிகழ்வுகளும் நட்புகளும் வாழ்நாள் முழுவதும் நீடிக்கும் அப்படிங்கிற என்னுடைய வாழ்க்கையில் இந்த அழகான அத்தியாயத்தோட ஒரு பகுதியாக நான் இருக்கிறதுக்கு ரொம்ப நன்றி. அன்போட ரேணுகாவா உங்கள் ரேஷ்மா. இந்த மாதிரியா அந்த பதிவில் பார்த்தீங்கன்னா ரேஷ்மா பதிவிட்டிருக்கிறாங்க. இதன் மூலியமாக நான் சீரியலிருந்து விலகலப்பா, உடல்நல குறைவால் மட்டும்தான் சீரியலில் என்னால் வர முடியாமல் இருந்துச்சு அப்படிங்கிறதுக்கு உண்டான விளக்கத்தை பார்த்தீங்கன்னா இப்போ ரேஷ்மா வந்துட்டு கொடுத்துருக்கிறாங்க. அதே நேரத்தில் இன்னைக்கு வெளியான ப்ரோமோவில் கூட ரேணு வீடியோ கால் பண்ணியிருக்கிறதா சொல்லியிருக்கிறாங்க. இதனால் சீரியல் முடிகிற நேரத்தில் எல்லார்கிட்டையுமே ரேணு வீடியோ கால் பேசுவாங்க அப்படிங்கிற மாதிரியே எதிர்பார்க்கப்படுது. அதே போல் தன்னுடைய காதலை தன்னுடைய தங்கை அணுவிற்காக ரேணு விட்டு கொடுக்கறது போன்று தான் இந்த சீரியல் முடிய போகுது அப்படிங்கிற மாதிரியாவும் எதிர்பார்க்கப்படுது. ஆக்சுவலாக ஸோ என்ன ரீசனோ அவங்களால ஆக்சுவலாக இவங்க தான் காரணம் அப்படிங்கிற மாதிரியா சொல்லப்பட்டுச்சு. பட் வாண்டடாக இவங்க சீரியலேருந்து குவிட் பண்ணலை அப்படின்னாலுமே அன்ஃபார்ச்சுனேட்லி அவங்களால வந்துட்டு சம் உடல்நல குறைவு காரணமாக அதில் கலந்துக்க முடியாமல் போயிடுச்சு. பட்டு இன் என்ன இருந்தாலுமே இந்த சீரியல் முடிகிறதுக்கு காரணம் கதாநாயகியாக நடித்த ரேஷ்மா தான் அப்படிங்கிற விஷயம் வந்துட்டு ஆக்சுவலாக உண்மைதான். பட் இதை நிறைய ரசிகர்கள்னால ஏற்றுக்க முடியலை அப்படின்ட்டு தான் சொல்லணும். Because one year கூட ஆகலை. ஸோ ஒரே ஒரு கேரக்டர்னால அந்த சீரியலில் நிறையா கேஸ்ட் அண்ட் க்ரூஸ் வந்து நடிச்சிருப்பாங்க. ஸோ அவங்களுடைய லைஃப் எல்லாமே இப்போது போயிடுச்சே அப்படிங்கிற மாதிரியான ஒரு வருத்தமே கண்டிப்பாக ரசிகர்கள்கிட்ட இருக்குது. ஸோ எனவே இது குறித்த உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறது, நீங்கள் இந்த சீரியல் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ இந்த சீரியல் முடிஞ்சிருச்சு. ஸோ இதை பற்றின உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ஸில் பதிவு பண்ணுங்கள்.